அம்பானி வீட்டு விசேஷத்தில் குவிந்த பரிசு பொருட்கள். ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் திருமணத்திற்கு முந்தைய விழாவில் பங்கேற்ற பிரபலங்கள் பலரும் விலையுயர்ந்த பல பரிசு பொருட்களை வழங்கி ரொம்பவே பிரமிப்படைய வச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர் மற்றும் உலக டாப் பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகனான ஆனந்த் அம்பானி மற்றும் அவருடைய மருமகள் ராதிகா மர்ச்சன்ட்டுடைய திருமணத்திற்கு முந்தைய விழா கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் மூன்றாம் தேதி வரைக்கும் மூணு நாள் நடைபெற்றது. இந்த மூன்று நாட்களும் சமூக வலைத்தளங்கள் பட பிஸியாக இருந்தன. பல அம்பானி ஹேஷ்டேக்குகள் ட்ரெண்டில் தெறிக்க விடப்பட்டன. திருமணத்திற்கு முந்தைய இந்த கொண்டாட்டங்கள் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் நடைபெற்றது. நட்சத்திர விழாவாக நடைபெற்ற இந்த விழாவில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த தொழிலதிபர்கள், சர்வதேச அரசியல் பிரமுகர்கள், விளையாட்டு நட்சத்திரங்கள் மற்றும் பாலிவுட் பிரபலங்கள் என பலரும் பங்கேற்றனர். பல நூறு கோடி ரூபாய் செலவில் இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை முகேஷ் அம்பானியும் அவரது மனைவி நீட்டா அம்பானியும் செய்திருந்தனர். விழா நடைபெற்ற அரங்கு முதல் விருந்தினர்களுக்கான வசதிகள் வரை அனைத்தும் பிரமிக்க வைத்தது. அம்பானி வீட்டின் இந்த விசேஷத்தில் முன்னணி மற்றும் மூத்த பாலிவுட் பிரபலங்கள் பங்கேற்று அதகலப்படுத்தினர். ஆனந்த் அம்பானியும் ராதிகா மர்ச்சன்ட்டும் விருந்தினர்களிடமிருந்து அன்பு மற்றும் ஆசிர்வாதங்களையும் தாண்டி விலையுயர்ந்த பரிசு பொருட்களையும் பெற்றுள்ளனர். பரிசுகள் குறித்த விவரங்கள் அடங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதன்படி பாலிவுட் கிங் ஷாருக் கான் ஐந்து கோடி மதிப்பிலான காரை பரிசளித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ரன்பீரும் ஆலியா பட்டும் வைரத்தாலான அழகான கிளச்சை பரிசாக அளித்துள்ளனர். சித்தார்த் மல்ஹோத்ரா மற்றும் கியாரா அத்வானி ஆகியோர் தங்கம் மற்றும் வைர கணேஷ் பகவான் மற்றும் லக்ஷ்மி தேவி சிலைகளை ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா ஜோடிக்கு பரிசாக வழங்கியுள்ளனர். விக்கி கௌஷல் மற்றும் கத்ரினா கைஃப் ஆகியோர் அம்பானியின் மருமகளான ராதிகா மர்ச்சன்ட்டுக்கு வைர வளையல் மற்றும் நெக்லஸை பரிசாக அளித்துள்ளனர். சல்மான் கான் விலையுயர்ந்த கஸ்டமைஸ்ட் வாட்சை பரிசாக அளித்துள்ளார். இந்த வாட்ச் பிரத்யேகமாக ஆனந்த் அம்பானிக்காக தயாரிக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. அஜய் தேவ்கனும் கஜோல் தம்பதி மணமக்களுக்கு ரோலெக்ஸ் வாட்சை பரிசாக வழங்கியுள்ளனர். ஆனந்த் மற்றும் ராதிகாவின் முதல் பயணத்திற்காக முகேஷ் அம்பானி பென்ட்லி காரை பரிசாக வழங்கியுள்ளார். நீட்டா அம்பானி மரகதத்தால் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி பாத்திரங்களை மணமக்களுக்கு பரிசாக வழங்கியுள்ளார். மேலும் வெளிநாடுகளை சேர்ந்த பல பிரபலங்களும் ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் ஜோடிக்கு ஏராளமான பரிசுகளை வழங்கியுள்ளனர். ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்டின் ப்ரீ வெட்டிங் செரமனியில் பங்கேற்ற விருந்தினர்களுக்கு ஹோட்டல் அறைகள் மற்றும் டீலக்ஸ் அறைகள் போல வடிவமைக்கப்பட்டிருந்தன. மேலும் அவர்களுக்கான உணவை தயாரித்து கொடுக்கும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சமையல்காரர்கள் நியமிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.